Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேர்லைக்கு உங்களை வரவேற்பது ராஜகோபால் முக்கியா. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, குடியரசு தினத்தை முன்னிட்டு வந்து ஆளுநரோட மாளிகையில் வந்து தேநீர் விருந்து நடைபெறுவது வழக்கம். அதுக்கு வந்து ஆளுநரோட அந்த அழைப்பை ஏற்று வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பங்கேற்று அங்கே வந்து அந்த விருந்தில் கலந்திருக்காரு. இது வந்து ஒரு முக்கியமான சம்பவமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, இப்போ வந்து கடந்த சில நாட்களாக வந்து சில மாதங்களாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு ஆளுநருக்குமே வந்து ஒரு பயங்கரமான மோதல் போக்கு வந்து நிகழ்ந்துட்டே இருந்தது. இந்த நிலையில முதலமைச்சர் வந்து ஆளுநரோட இந்த விருந்துல பங்கேற்பாரா, தேநீர் விருந்துல பங்கேற்பாரா அப்படின்னு சொல்லி ரொம்பவே டவுட்ஃபுல்லாகவே இன்னைக்கு ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. இந்த நிலையில முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அமைச்சர்களோட வந்து பங்கேற்றிருக்காரு. அமைச்சர்கள் துரைமுருகன், உதயநிதி, பொன்முடி இவங்க எல்லாருமே அங்கே வந்து பங்கேற்றிருக்காங்க. அதே நேரத்தில் காங்கிரஸ், அதிமுக சார்பில் இருந்துமே அங்கே யாருமே பங்கேற்கல. இது தவிர்த்து திமுக கூட்டணி கட்சியான ஆ காங்கிரஸ், மதிமுக, விசிக உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகளில் வந்து அவங்களுடைய சார்பாகவும் வந்து யாருமே வந்து பங்கேற்கல. கிட்டத்தட்ட அவங்க எல்லாருமே வந்து ஆளுநரோட இந்த தேநீர் விருந்தை புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இதோட நோக்கம். இது மட்டும் இல்லாமல் ஆனால் திமுக மட்டும் எப்படி பங்கேற்றது அப்படிங்கிற கொஸ்டின் வந்து பயங்கரமாக எல்லாருக்கும் வந்திருக்கு. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறதாலே வந்து கண்டிப்பாக கலந்துப்பாங்க, அதுதான் ஒரு மரபு அப்படின்னு சொல்லி மதியமே வந்து திமுகவோட செய்தி தொடர்பு தலைவர் E V K Elango E K Elangovan வந்து சொல்லியிருந்தாரு. அதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இதில் பங்கேற்று அந்த இதில் கலந்துருக்காரு. இங்கே தொடர்ந்து நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். இந்த நிலையில இப்போ வந்து எப்படி இதில் வந்து முதலமைச்சர் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஏன் அப்படின்னா, ரொம்ப நாளாவே வந்து இதுக்கு முன்னாடி நடந்த பொங்கல்ல வந்து பொங்கல் அப்போ கூட வந்து ஆளுநர் வந்து தேநீர் விருந்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாரு. அப்பயுமே வந்து திமுக சார்பாவோ திமுக கூட்டணி கட்சிகள் சார்பாவோ யாருமே வந்து பங்கேற்கலை. இதுக்கு முன்னாடி எப்போ கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கடந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் வந்து நடந்த சுதந்திர தின விழாவில் பங்கேற்றாங்க. அப்போ வந்து ஏன் அதுக்கு முன்னாடி ஏன் வந்து குடியரசு தின விழாவில் பங்கேற்றாங்களா அப்படின்னா, கடந்த குடியரசு தின விழாலையும் அவங்க பங்கேற்கலை. கடந்த குடியரசு தின விழா பொழுதுல பார்த்தோம் அப்படின்னா கோவிட் வந்து அதிகமாக இருந்தது. அந்த டைம்ல ஏப்ரல் மாதம் தான் வந்து அந்த தேநீர் விருந்தே வந்து நடைபெற்றது. அப்பயுமே வந்து நீட் உள்ளிட்ட மசோதாக்களுக்கெல்லாம் வந்து ஆளுநர் வந்து நிலுவையில் வச்சிருக்காரு, அதுக்கெல்லாம் ஒப்புதல் கொடுக்காம இருக்காரு அப்படிங்கிறத காரணம் காட்டி அப்பயுமே வந்து திமுக அரசு போன வருஷம் குடியரசு தின விழாலே வந்து பங்கேற்கலை. அதுக்கப்புறமா வந்து சுதந்திர தின விழால பங்கேற்றாங்க. அதுக்கப்புறமா இப்போதான் பொங்கலுக்கு பொங்கல் டைம்ல வந்து ஒரு அழைப்பு வந்தது, அப்பயுமே வந்து பங்கேற்கல, இப்போதான் வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த நிலையில இப்போ வந்து தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையில வந்து கடந்த சில மாதங்களா வந்து ரொம்ப பயங்கரமான மோதல் போயிட்டு இருந்தது. சட்டப்பேரவை வரைக்கும் அது வந்தது. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா ஆளுநர் வந்து திமுக அரசுக்கு வந்து நெருக்கடி தர மாதிரி சில விஷயங்களை வந்து தொடர்ந்து சர்ச்சை தர மாதிரி விஷயங்களை பேசிக்கிட்டே இருந்தாரு. அது பயங்கர சர்ச்சையாச்சு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா திமுகவோட கொள்கையான அந்த திராவிடம் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து ரொம்ப இது பண்ணி சொன்னாரு.
திராவிடங்கிறதே வந்து ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு பிறகு வந்ததான், அது ஒரு நிலத்தை பிரிக்கிற ஒரு இதுதான் சொல்லி அவர் பேசினதெல்லாம் பயங்கர சர்ச்சையாச்சு. இதை தொடர்ந்து தமிழ்நாடு தமிழகம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை கிளம்பியது. அது ஏன் கிளம்பியது அப்படின்னா, ஆளுநர் வந்து தமிழ்நாடுன்னு சொல்றதை விட தமிழகம் சொல்றதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அது வந்து திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகள்கிட்டயுமே வந்து பயங்கரமான எதிர்ப்பை சந்திச்சது. அதுக்கப்புறமா எல்லா கட்சிகளுமே வந்து ஆளுநருக்கு எதிராக வந்து பயங்கரமா வந்து எதிர்ப்பை தெரிவிச்சுட்டே வந்தாங்க. இந்த நிலையில அது அந்த டைம்ல வந்து சட்டப்பேரவையும் வந்து நக நடந்ததால அப்போ வந்து ஆளுநர் உரை வந்து அவர் ஆளுநருக்கு கொடுக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு தயாரிச்சு கொடுத்த உரையை மீறி எக்ஸ்ட்ரா சில வார்த்தைகள் பேசினது, அதுல இருந்த வார்த்தைகளை விடுபட்டு பேசினது, இது எல்லாமே பயங்கர சர்ச்சையான நிலையில அதுக்கப்புறமா வந்து ஆளுநர் வந்து அங்கிருந்து வெளிநடப்பும் செய்தாரு. இது பெரிய சர்ச்சையான நிலையில இதுக்கப்புறமா வந்து ஆளுநர் டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு. இதுக்கப்புறமா தான் வந்து ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையில வந்து ஒரு ஸ்மூத்தான ஸ்மூத்தான ஃபேஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா மத்திய அரசால ஒருவேளை இந்த மாதிரி நடந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஏன் அப்படின்னா ஏற்கனவே வந்து திமுக அரசு வந்து ஆளுநருக்கு எதிராக வந்து பயங்கரமா நேஷனல் லெவல்ல வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆளுநரை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்களில் பாஜக ஆளாத பிற மாநிலங்களையுமே வந்து ஆளுநருக்கு எதிரான போக்குகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா டெல்லியிலையும் நடக்குது, கேரளா, மேற்கு வங்கம், இந்த எல்லா மாநிலங்களுமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கும் இது ஒரு முக்கியமான முன்னோட்டமா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு ஆளுநர் விவகாரம் வந்து தேசிய அளவுல ஒரு முக்கியமான விஷயமா மாறி இருக்கு அப்படிங்கிறதால இப்போ வந்து ஆளுநரை வந்து கூப்பிட்டு டெல்லியில இருந்து க அறிவுறுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னத சொல்லப்படுது. அதன் அடிப்படையில தொடர்ந்து தான் வந்து ஆளுநர் வந்து தொடர்ந்து அதுக்கப்புறமா இந்த டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து தமிழ்நாடு அரசுகிட்ட வந்து ஒரு ஸ்மூத்தான இதை வந்து ஹேண்டில் பண்றாரோ அப்படிங்கிற கொஸ்டின் வந்து எல்லாருமே எழுப்புறாங்க. ஏன் அப்படின்னா அது அப்படி என்ன நடந்தது அப்படின்னா, அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து இந்த தமிழ்நாடு தமிழகம் சர்ச்சைக்கு வந்து ஒரு விளக்கமும் கொடுத்தாரு. நான் வந்து தமிழ்நாடுங்கிற பேரை வந்து மாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில வந்து அதை சொல்லலை, பண்டைய காலத்துல இப்படி இருந்ததுங்கிறத வந்து நான் குறிப்பிடுறதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அவர் வந்து அப்படி ஒரு விளக்கம் கொடுத்தாலுமே வந்து அவர் அந்த கருத்துல இருந்து பின்வாங்கிட்டாரு அப்படிங்கிறதான் வந்து அரசியல் களத்துல பார்க்கப்படுது. அதே நேரத்துல இந்த தேநீர் விருந்துக்கு வந்து முதலமைச்சருக்கு, தமிழ்நாடு அரசு அமைச்சர்களுக்கு எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்தது மட்டும் இல்லாம தனியா வந்து நேற்று முதலமைச்சருக்கு மொபைல் மூலமா கால் பண்ணியுமே வந்து அழைப்பு கொடுத்திருக்காரு. இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து தமிழ்நாடு அரசோட ஒரு சுமூகமான போக்கு வந்து கடைபிடிக்கும் போது அங்க போயிட்டு வர்றதுதான் வந்து முறையா இருக்கும். சுதந்திர தின, குடியரசு தினமா இருந்தாலும் சரி, சுதந்திர தினமா இருந்தாலும் சரி, ஆளுநர் மாளிகையில வந்து நடைபெறது ஒரு மரபா இருக்கிறனால அங்க வந்து அப்படி வந்து போயிட்டு வரதான் வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே அதுவே வந்து தமிழ்நாடு அரசால வந்து தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருது. அந்த வகையில தான் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினும் வந்து இந்த இடத்துல வந்து போயிட்டு வந்திருக்கலாம், தமிழ்நாடு அமைச்சர்கள் எல்லாருமே வந்து இந்த விருந்துல வந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.